நம்ம வீட்டு பொண்ணு வேற இல்லை, இன்னொரு வீட்டு பொண்ணு இல்லை வேற இல்லை இல்லையா? வர்ற எப்படி நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்குன்னு நினைக்கிறோமோ அது மாதிரி தானே வந்தவங்க அந்த பிள்ளைகளும் நினைக்கும். அந்த சிக்கலுக்குள்ள போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை. இவன் ஒரு துட்டு பேய் பிடிச்சவன், இங்க பார்ப்பான் அங்க பார்ப்பான் அங்கேயும் பார்க்கறதா கடைசியில அங்க நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிருவான். எத்தனை நாளைக்கு தாங்குவாங்க? எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தா ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்மள மாதிரி நடுத்துற மாதிரி இருந்தா என்ன செய்ய முடியும்? ஏதோ நம்ம பிள்ளைய கட்டி கொடுத்துட்டோம்னு ஏதோ கொஞ்சம் அப்படி இப்படியும் பண்ணுவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? என்னடா வம்பா போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சிக்கல்கள் வந்துடக்கூடாதுங்கிறது தான், வேற ஒண்ணும் கிடையாது. நல்லா இருக்கக்கூடாதுன்னு நம்ம யாரும் சொல்லலை, நல்லா இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவனை அன்னைக்கு உட்கார வச்சு கதை கதையா ரெண்டு மணி நேரம் ஓட்டினேன். அவன் உண்மையை ஒத்துக்கிறான். சொல்றதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன் சாமி, நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது, எப்படியாவது இதை கடைப்பிடிக்குன்னு நினைக்கிறேன். வீட்டுல போய் தூங்கி எழுந்துட்டேன்னா எல்லாம் தூக்கி போட்டு மறந்துடுறேன் சாமிங்க. இதுக்கு என்ன காரணம்? அதான்டா உன்னை பிடிச்ச கருமா அப்படின்னு. அது ஒண்ணு சும்மா தூ நீ தூங்குறது மாதிரி அது தூங்காதுடா, நீ எப்ப தூங்கி எந்திப்பேன்னு அது முழிச்சுக்கிட்டு இருக்கும்டா அப்படின்னு. அப்படித்தான் சாமி இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி ஆஹ் அதான் ஒரு வேலை சொன்ன மாதிரி வரக்கூடிய நட்சத்திரங்கள் கொஞ்சம் ஏதாவது மாத்தி வேலை செஞ்சு கொஞ்சம் ஏதாவது பண்ணுனால் அது பொறுத்து இருக்கு. சரி பார்ப்போம் எப்படி வாராங்கன்னு பார்ப்போம். சரி வேற என்னம்மா? இந்தா உன் பொட்டி.